கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆதியாகமம் தலைப்பை நம்ம வந்து வாரம் வாரம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வாரம் வந்து ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் சில காரியங்களை குறித்து நம்ம பார்க்கலாம்.
பிரதர், அதுக்கு முன்னாடி கடந்த வாரத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன். என்ன கேள்வினா, நோவாவுக்கு ஐநூறு வயதாகும் போது சேம், காம், யாஃபேத் என்பவர்களை பெற்றானுக்கு. நோவாவோட ஐநூறாவது வயதுல தான் இவங்க மூன்று பேரும் பிறந்தாங்களா? இந்த வரிசையில எதனா மாற்றங்கள் இருக்கா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர், ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கேள்வி. முதல்ல இதுக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோவாக்கு ஒரே நேரத்தில் மூன்று குமாரர்கள் பிறந்தாங்கன்னா அது இல்லை, அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். நீங்கள் வரிசையை பற்றி கேட்டிருந்தீங்களே, அது வசனத்தின் அடிப்படையில் யார் முதல்ல வந்தாங்கன்னு பார்க்கலாங்களா? படிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள். அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாபேத்துக்கு தம்பியுமாயிருந்தான்.
ஆ இங்கே வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, மூத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாப்பேத் அப்படின்னு சொல்லுது. ஸோ இப்போ யாப்பேத்துக்கு அப்புறம் யார் பிறந்திருப்பாங்க? சேம் பிறந்திருப்பாரா, காம் பிறந்திருப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு வசனம் படிக்கலாம். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்து விழித்தபோது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து.
ஆ இந்த இடத்துல இளையகுமாரன் அப்படின்னு யாரை சொல்லியிருக்காங்கன்னா காமை தான் சொல்லியிருக்காரு. அப்போது வரிசையின்படி பார்க்கும்போது முதல்ல யாப்பேத் பிறந்திருக்காரு, அப்புறம் சேம், அப்புறம் காம் அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்குறோம். அப்போ நம்ம வேதத்தை நம்ம அப்படியே படிக்கும்போது இதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. நம்ம என்ன பண்ணணும்னா அதை தேடி ஆராயும் போது தான் நம்ம வரிசையாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுன்ற விஷயத்த பார்க்குறோம் பிரதர். அப்போது இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலாக இருக்குது பிரதர். புரிஞ்சதா உங்களுக்கு?
இப்ப நீங்க வேதத்தின் அடிப்படையில் சொல்லும் போது யாஃபேத், சேம், காம் இதுதான் வரிசைன்றது வேதத்தின் அடிப்படையில் தெளிவா புரிஞ்சது பிரதர். நன்றி பிரதர்.
Super brother.
Brother, எனக்கும் ஒரு டவுட் இருக்குது பிரதர்.
ஆ கேளுங்க பிரதர்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரதர், நம்ம அந்த ஆறாம் அதிகாரத்தில் நிறைய கொஸ்டின்ஸ் வருது பிரதர், நிறைய கேள்விகள் வருது. இப்போ சன் ஆஃப் காட் தேவகுமாரன் அப்படி சொல்லப்பட்டிருக்கு, அது யார் அப்படின்றது ஒரு கொஸ்டினாக இருக்குது பிரதர். அடுத்து வந்து ராட்சசர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அதுவும் அது யார் அப்படின்னு. இப்படி நிறைய கொஸ்டின்ஸ்லாம் அந்த ஆறாம் அதிகாரத்தில் ஏகப்பட்ட கேள்விகள் நம்மளுக்கு வருது பிரதர். இது எல்லாத்தையும் நாங்கள் பின்னாடி உங்கள்கிட்ட கேட்கணும் பிரதர். ஆனால் அதில் என்னன்னா, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் அப்படின்ற ஒரு வசனம் இருக்குது பிரதர். இப்போ கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் அப்படின்னும் போது ஒரு மனுஷ சிந்தனையில இருந்து கர்த்தர் மனஸ்தாபப்படுவாரா? இப்போ ஒரு மனுஷனுக்குரிய ஒரு விஷயம் அது, தேவன் அப்படி பண்ணுவாரா அப்படின்றதுதான் பிரதர் என்னோட கேள்வி.
இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேள்வி பிரதர். நீங்கள் கேட்டது மாதிரி மனுஷனோட ஒரு ஒரு ஆங்கிள்லேருந்து நம்ம இதை பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்ட மாதிரி மனுஷன் மனஸ்தாபப்படுற மாதிரி தேவன் படுவாரானா கண்டிப்பாக இல்லை. நம்ம வசனத்தின்படி பார்க்கலாம் பாருங்களேன். ஒரு வசனம் படிக்கலாம். மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
அதில் என்ன இருக்கும்னா, நான் கர்த்தர், நான் மாறாதவர் அப்படின்னு வசனம் இருக்கும்.
மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நான் கர்த்தர், நான் மாறாதவர்.
அப்போது இந்த வசனத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது, யார் தேவன் மாற மாட்டார் அப்படின்னு இருக்குது. இதை ஊர்ஜிகப்படுத்துறதுக்கு இன்னொரு வசனம் படிக்கலாம் பாருங்களேன். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுகிறதும் இல்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல என்றான்.
அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது என்னென்னா, தேவன் மனுஷனை போல மனஸ்தாபப்படுறதில்லை அப்படின்னு, மனம் மாறுவதில்லைன்றதை நம்ம படிக்கிறோம்.
மனமா ம்
அப்போ ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் என்ன சூழ்நிலை அப்படின்றத நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வசனம் என்ன படிக்கிறோம் பாருங்களேன். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம், தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
அப்போ இந்த இடத்துல இந்த மனுஷன் யார் அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் மனுஷர்களை ஆறாம் நாளில் சிருஷ்டித்து என்ன சொல்கிறாருன்னா, நல்லது என்று கண்டார் அப்படின்னு நம்ம வசனம் படிக்கிறோம். அப்போது இதே தேவன் எதுக்கு மனஸ்தாபப்பட போகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இடத்துல இங்கே ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் படிக்கிற மனுஷர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிலே நீங்கள் ரெண்டாம் வசனத்துலேருந்து படிக்க வரும்போது உங்களுக்கு என்ன தெளிவு வரும்னா, மேலே இருக்கிற தேவதூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உலக ஸ்திரீகளோட அவங்க கலந்து ஒரு கலப்பின சந்ததியை உருவாக்கிடுறாங்க. அந்த சந்ததியை பற்றி தான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இடத்துல மனுஷர்கள் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாரு. அவங்கள உருவாக்குனது தான் என்ன பண்ணுறாருன்னா மனஸ்தாபப்படுறாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த இடத்துல மனஸ்தாபம்ன்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா the Lord was சாரின்னு இருக்குது பார்த்தீங்களா. அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியின்மையை வெளிப்படுத்துறாருன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, மல்கியா மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனம், அதே மாதிரி ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், ரெண்டுமே ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, தேவன் மனுஷனை போல மனஸ்தாபப்படுறதில்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தேவனோட சாயல் இல்லாத ஒரு கலப்பின சாயல் உண்டாக்குறதுனால தான் இந்த ஒரு மகிழ்ச்சியின்மையான ஒரு ஃபீலிங் அவர் வெளிப்படுத்துறாருன்றதை நம்ம பார்க்குறோம் பிரதர். இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலாக இருக்குது. புரிஞ்சுதா பிரதர்?
புரிஞ்சது பிரதர், ரொம்ப நன்றி பிரதர். எனக்கு தெளிவாக புரிஞ்சது என்னென்னா, வசனத்தின்படி தேவன் வந்து மனுஷனை வந்து தன்னுடைய சாயலாக படைக்கிறாரு. அந்த மனுஷன் வந்து அவருடைய சாயலை விட்டு வேறொரு சாயலாக மாறினப்போ தேவன் வந்து மகிழ்ச்சியின்மையை வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாக தான் அங்கே மனஸ்தாபப்பட்டார்ன்றது சொல்லப்பட்டிருக்கு பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
ஆமாம் பிரதர், சூப்பர் பிரதர்.
பிரதர், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பிரதர்.
கேளுங்க பிரதர்.
அதே ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் தேவன் அங்க என்ன சொல்றாருன்னா, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனை குறித்து சொல்றார். ஸோ இது படிக்கும்போது எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, அப்போ மனுஷன் இருக்க போகிறது அவனோட ஆயுசு நாட்கள் நூற்றி இருபது வருஷம் தானா? ஏன்னா இப்போ அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இப்போ மெத்தூசலா வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வருஷம் உயிர் வாழ்ந்திருக்காரு. அப்போ இந்த நூற்றி இருபது வருஷம்ன்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது brother? அது எனக்கு ஒரு கேள்வி brother.
ஆ super brother. Actually நீங்கள் கேட்ட கேள்விக்கு அந்த வசனத்துலேயே ஒரு பதில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் படிங்களா அதே வசனத்தை திருப்போம்.
ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்கப் போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார்.
அப்போது இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த மனுஷர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பின சந்ததி பற்றி தான் பேசியிருக்காரு. அப்போது இந்த கலப்பின சந்ததி எவ்வளோ வருஷம் இருக்க போகிறாங்க? நூற்றி இருபது வருஷம் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா அழிவுக்குள்ளே போக போகிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் எப்போ அழிக்கப்பட்டாங்க?
அது நோவாவுடைய அறுநூறாம் வருஷம் பிரதர், ஜலப்பிரளயம் வந்து அழிக்கப்பட்டாங்க.
கரெக்ட். அப்போ நோவாவோட அறுநூறாவது வருஷத்துலேருந்து நூற்றி இருபது வருஷம் நீங்கள் பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு வர வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா நோவாவோட நானூற்றி எண்பதாவது வருஷம் வரும். அந்த வருஷத்தில் தான் தேவன் இந்த ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காருன்றதை பார்க்குறோம். இதன் இடைப்பட்ட காலப்பகுதியில் தான் பேழை கட்டப்பட்டதுன்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம் பிரதர். இதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலாக இருக்குது. புரிஞ்சுதா பிரதர்?
ஓகே பிரதர், நல்லாவே புரிஞ்சிச்சு. அதாவது இந்த ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லப்பட்ட மனுஷர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலப்பின சந்ததியார், இவர்களுடைய காலப்பகுதி தான் வந்து நூற்றி இருபது வருஷம். அது எங்கன்னா நோவாவுடைய அறுநூறாம் வயசு. அப்போ ஜலப்பிரளயம் வந்து அவங்க அழிக்கப்பட்டாங்க. அதிலிருந்து நூற்றி இருபது வருஷம் நம்ம பின்னாடி போனோம் அப்படின்னா நோவாவுடைய நானூற்றி எண்பதாவது வருஷம். அப்போ தான் இந்த ஒரு வார்த்தையில் தேவன் நோவா கிட்ட பேசியிருக்காரு. அந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் நோவா பேழையை கட்டியிருக்கிறாருன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
Super brother.
Brother, நான் ஏற்கனவே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் அந்த தேவகுமாரர்கள் அந்த ராட்சதர்கள் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் பிரதர்.
கண்டிப்பாக பிரதர், நம்ம என்ன பண்ணலாம்னா நேரம் நம்மளுக்கு குறைவாக இருக்கிறதுனால என்ன பண்ணலாம், கண்டிப்பாக இதை பற்றி நம்ம அடுத்த வாரம் நம்ம வந்து பார்க்கலாம் பிரதர். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்கும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.